Hi friends, welcome to Anna Amma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோவக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபியை செய்கிறது வந்து ராதிகா மனோஜ். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? கோவக்காய் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்க. எப்படி ஃப்ரை பண்ணோம் பார்த்தீங்கன்னா, கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு காஞ்ச மிளகு போட்டு தாளிச்சிடணும். தாளிச்சிட்ட பிறகு இந்த கோவக்காவை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிட்ட பிறகு மற்ற ஐட்டெல்லாம் நான் காமிக்கிறேன் எப்படி போடணுன்றது. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். நான் வந்து முதல்ல வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கடுகு போட்டேன். அப்புறம் காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டேன். போட்டுட்டு இந்த கோவக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த கோவக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்துட்டு சாம்பார் பவுட்ரு போட்டுக்கலாம். இது வந்துட்டு வீட்டில் சாம்பார் அரைச்ச பவுட்ரு, அதை தான் நம்ம சேர்க்குறோம். நீங்கள் வந்துட்டு கடையில் வாங்கி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வீட்டில் சாம்பார் பவுட்ரு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் இதுக்கு வந்து சாம்பார் பவுட்ரு போட்டால் தான் நல்லாயிருக்கும். சாதா வெறும் மிளகாத்தூள் போட்டால் நல்லா இருக்காது. இப்போது இந்த மிளகாத்தூள் இந்த ஸ்டேஜில் தான் மிளகா பொடி போடணும். சாம்பார் மிளகா பொடி ஏன் பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி போட்டோம்னா வதங்கும் போது அந்த கருகல் வாசனை வந்துடும். அதனால் வந்து அந்த மிளகாலாம் கருகி போயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் இந்த மிளகாவை போடணும். இப்போ இந்த மிளகா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிட்ட பிறகு அப்புறமா நம்ம வேர்க்கடலையே பொடி பண்ணதை போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும், வதக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை இதை வந்து பொடி பண்ணதை இதில் போட்டுக்கலாம். இதை அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வேர்க்கடலை வந்துட்டு அங்கங்கே வந்து நமக்கு கத் கடிக்க கடிக்க கிடைக்குதுல்ல, அப்போது இந்த இந்த பொரியல் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம அந்த கோவாக்காய் கூட இந்த வேர்க்கடலை வந்து நமக்கு நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும் கடிக்கிறதுக்கு, செமையாக இருக்கும். அடி பிடிக்காமல் இந்த மாதிரி கிண்டிகிட்டே வந்தோம்னா செம டேஸ்டியான கோவக்காய் பொரியல் ரெடி. இதில் வந்து ஹைலைட் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த வேர்க்கடலை பொடி பண்ணி போடுறது தான். வறுத்த வேர்க்கடலை தான் பொடி பண்ணி போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் நமக்கு கடி அந்த கோவக்காய் சாப்பிடும்போது அது கூட வந்து நமக்கு அந்த வேர்க்கடலை கொஞ்சமாக கடிப்படும். அப்போ நமக்கு சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ அதை நம்ம இறக்கிக்கலாம். இறக்கி சேவ் பண்ணிக்கலாம். சாப்பிட ஆரம்பிக்கலாம். இது வந்து மாங்காய் ரசங்க. கொஞ்சமாக பருப்பு போட்டுட்டு மாங்காவை பொடிசாக கட் பண்ணி போட்டு இது நல்லா வேக விடணுங்க. பச்சை மிளகு போட்டு வேக விடணும். அதுக்கப்புறம் கடுகு, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான். அதாங்க இது. பாருங்கள், மாங்காய் பருப்பு போட்டு ரசம், அதுக்கப்புறம் கோவக்காய் பொரியல். இதை தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம்.
அந்த வேர்க்கடலை போட்டிருக்கோம்ல, அந்த கோவாக்காய் கூட வேர்க்க கோவக்காய் கூட வந்து நம்ம அந்த வேர்க்கடலை போட்டிருக்கோம்ல, அது வந்து பாருங்கள் அங்கங்கே கடி கிடைக்கும். அப்போ நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட பிறகு bye bye. Thank you for வாட்சிங்.